This video sponsored by buymote Shopping app. BuyMote e-shopping மூலம் பொருட்களை பர்ச்சேஸ் செய்து நீங்கள் பயன்பெறுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போது புழுக்கள் எல்லாமே போட்டாச்சு. இல்லை குஞ்சு கொஞ்சம் பெருசாக பெருசாக பார்த்திங்கன்னா சீக்கிரம் போட்டோன்னே டக்குன்னு சாப்பிட்றது. இதுவே குஞ்சு எல்லாம் கொஞ்சம் சிறுசாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் சாப்பிடும். இப்போல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து சாப்பிட்றது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ 65 நாள் ஆகுது. இப்போ நம்ம கோழி ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு குஞ்சு பொரிச்சதுலேருந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க எப்படி க்ரோத் ஆகுதுன்னு. நமக்கு இதுக்கு வந்து எந்த ஆன்டிபயாட்டிக் எதுவுமே கொடுக்காம நம்ம வளர்த்திட்ருக்கோம். ஸோ சத்தான உணவு போட்டிருக்கிறதுனால அதுக்கு ஆன்டிபயாட்டிக் எதுவுமே நம்ம கொடுக்கல. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ பனிக்காலம் எல்லாமே வருது, எதுவுமே சளி பிடிக்காமல் எல்லாமே தண்ணி பார்த்திங்கன்னா ஒரே தண்ணி எதுவும் மாற்றலை. அது பாட்டுக்கு இப்போ காலையில் ஓப்பன் பண்ணி விட்டோம்னா ஃப்ரீ ரேஞ்ச் பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்தில் ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டே இருக்கும். அந்த தோட்டத்துக்குள்ளே காடு இப்போ தான் எல்லாம் ஓலை போட்டு கிளவணி வச்சுருக்கு. இந்த 2 ஏக்கருக்குள்ளே ஃபுல்லாக மேய்ஞ்சிரும். இதுலேயும் பார்த்திங்கன்னா நான் உள்ளே கம்பு போட்டிருக்கேன். இப்போ தான் முளைச்சிருக்கு. முளைக்க முளைக்க கோழி அப்படியே சாப்பிட்ரும். என்ன குருவி, இந்த காக்கா குருவி மட்டும் பிடிக்காமல் இருந்தால் சரி, பாதுகாப்பு. ஒரு ஆள் இருந்துச்சுன்னா அதுவும் அதிகமாக வர்றதில்ல. குஞ்சுகளை அப்படியே காப்பாற்றிக்கலாம்.
இப்போ அந்த பெரிய சேவல், இந்த ஒரு சேவலில் தான் ப்ரீட் பண்ணிகிட்ருக்கேன். Thank you friends. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் my channel. Thank you friends.